சென்னையில் நாம் ஒரு நூதன போராட்டத்தை இந்த அரசாங்கத்தை கண்டித்து நேற்றைய முன்தினம் ஒரு கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நாம் பணிமனையில் நடத்தியிருக்கிறோம். நேற்றைய தினம் ஒரு அரை நிர்வாண போராட்டத்தை சென்னை நகரத்தில் நடத்திருக்கிறோம். இதெல்லாம் தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு கவலையோட கூர்ந்து முதலமைச்சர் கவனிக்கணும். நம்முடைய மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், அவர் பணி என்ன? இந்த அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை சம்பந்தமாக, போக்குவரத்துறை நடவடிக்கை சம்பந்தமாக தொழிற்சங்கத்தோட பேச்சுவார்த்தை அளித்து செப்டம்பர் ஒன்னாம் தேதி பேச்சுவார்த்தை நடத்திய மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர் இதுவரைக்கும் அந்த பேச்சுவார்த்தை ஒற்றுக்கொண்ட நிறைவேற்றாத இருக்கிறது சம்பந்தமாக சிஐடியு ஒரு காத்திருப்பு ஒரு காத்திருப்பு நடத்தி கொண்டிருக்குது. கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடந்தது, அரை நிர்வாண போராட்டம் சென்னையில் நடந்தது. இதெல்லாம் கவலையோட பார்க்க வேணுமா? இந்த அரசுடைய நடவடிக்கை என்ன? தேர்தல் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல்ல நம்ம வந்து பார்த்துக்கலாம் நினைக்கிறீங்களா? காவல்துறை இங்க வரல, காவல்துறை விவரம் சேகரிக்கல, போக்குவரத்து கழக நிர்வாகம் இங்க பேசக்கூடிய விஷயங்களை நிர்வாகம் சேகரிக்கல. அரசு நினைக்குதுன்னா அரசு நிச்சயமாக தோல்வியடையும். எங்களுடைய போராட்டம் என்பது தமிழ்நாடு முழு போக்குவரத்து தொழிலாளிக்கு ஐம்பதாயிரம் பேருக்கு ஒரு செகண்ட்ல மெசேஜ் போகுது. இந்த போராட்டம் நடைபெறுகின்ற விஷயங்கள் ஏராளமான எண்ணற்ற நம்முடைய தோழர்கள் பேசக்கூடிய விஷயங்கள் ஒரு செகண்ட்ல ஐம்பதாயிரம் பேருக்கு சென்றடைகிறது. அதே போன்று ஓய்வு பெற்றவர்கள் சென்றடைகிறது. நீங்க ஏதோ இந்த போராட்டம் ஏதோ இருபத்தஞ்சு பேர் உட்கார்றாங்க, ஐம்பது பேர் உட்கார்றாங்க, நூறு பேர் உட்கார்றாங்க, இதெல்லாம் வந்து கத்திட்டு போவாங்க நினைத்தீர்கள் என்றால் போக்குவரத்து தொழிலாளர்களுடைய வாழ்க்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கேள்விக்குறிதான். அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா கேள்விக்குறிதான். நேற்று தினம் கூட நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் காஞ்சிபுரத்தில் ஒரு விழாவில் பங்கெடுத்திருக்கிறார். இந்த அரசுடைய அந்த விழாவை முடிஞ்சு இந்த அரசுடைய சாதனை சொல்ல விழாவில் பேசுறார். அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாடு சமூக நீதிக்கு அடையாளம் தான் திமுக சொல்றார். மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுக என்பது சமூக நீதி அடையாளம் சொல்றாரு. நாம கேட்கிறோம், இதே நம்முடைய திமுக சேர்ந்தவர்கள் விஜயை பார்த்து, தவெக விஜயை பார்த்து, நீங்கள் பேசுகின்ற மேடையில் பேசுவதெல்லாம் சினிமா டயலாக் இல்ல.
அவரை பார்த்து கேட்கறாங்க, சினிமாவில் பேசுறது போல் டயலாக் மாதிரி நீங்க மேடையில் பேசாதீங்கன்னு சொல்றாங்க. நாம கேட்கிறோம், இந்த மேடையிலிருந்து மாண்புமிகு துணை முதலமைச்சரை கேட்கிறோம், திமுக சமூக நீதிக்கு அடையாளம் சொல்றீங்க. அத மேலும் அவர் சொல்றாரு, பிஜேபி அடக்குமுறை அடையாளமா, பிஜேபி கட்சி அடக்குமுறைக்கான அடையாளம் சொல்றாரு, அதிமுக அடிமைத்தனத்துக்கு அடையாளம் சொல்றாரு, திமுக தான் சமூக நீதிக்கு அடையாளம் சொல்றாரு. நாங்க கேட்கிற மாண்புமிகு துணை முதலமைச்சரை, சமூக நீதிக்கு அடையாளம் திமுக. நம்முடைய போக்குவரத்து இருபத்தி நாலு நாள் போராட்டம் பண்ணாங்க, எந்த நீதிக்கு போராட்டம் பண்ணான் சொல்லுங்க? திமுக தான் நம்ம தமிழக ஆட்சியில இருக்கு. சமூக நீதினா என்ன? நாங்க ஒரு வகுப்படுத்தணுமா? ஒரு முப்பது ஆண்டுகள் முப்பத்தைந்து ஆண்டுகள் பணிபுரிந்து ஓய்வு பெறுகின்ற தொழிலாளி சட்டத்தின்படி அவருக்கு பிஎஃப் கொடுக்கணும், சட்டத்தின்படி அவருக்கு கிராஜுவிட்டி கொடுக்கணும், அவர் சேர்த்த விடுப்பு பணம் கொடுக்கணும், பென்ஷனை விட்ட கம்யூனேஷன் கொடுக்கணும். இது நீதி இல்லையா? அவர்கள் சமூக நீதி இல்லையா? நீங்க குழி போட்டு புதைத்து விட்டீர்களே போக்குவரத்துடைய கனவுகளை புதைத்து விட்டீர்களே. இதான் திமுகவுடைய அடையாள சமூக நீதியா? நாங்க கேட்கிறோம். அதே போன்று சமூக நீதி சமூக நீதி சொல்றீங்களே, எங்க போக்குவரத்து கழகத்துல எங்க சமூக நீதி இருக்கு? நீங்க வாங்க, உள்ள வாங்க. ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது தொழில் கான்ட்ராக்ட் தொழில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பாவம், நிரந்தரமற்ற வேலை. ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது தொழிலாளி வேலை பார்க்கறாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி ரெண்டு தொழிலாளிக்கு டெண்டர் விட்டுருக்காங்க கான்ட்ராக்ட் எடுப்பதற்கு. நாலே கால் வருஷம் ஆட்சிக்கு வந்தீங்க, எத்தனை நாள்? முன்னூத்தி அறுபத்தி நாள் கணக்கு பண்ணுங்க. எங்க நிரந்தர தொழிலாளி இளைஞர்களுக்கான எங்க வேலை வாய்ப்பு? எங்க நிரந்தர வேலை வாய்ப்பு ஏன் எடுக்கல? வெறும் அறுநூத்தி எண்பத்தி நாலு பேர் தான் வேலை வாய்ப்பு எடுத்திருக்கு தமிழ்நாடு முழுவதும், இருபதாயிரம் பேர்ல. அப்போ நிரந்தரமற்ற வேலை, கான்ட்ராக்ட் வேலை என்பது சமூக நீதியா? அப்ப நாங்க கேட்கிறோம், நிரந்தர தொழிலாளி வேலை செய்யக்கூடிய அதே பேருந்துல ஓட்டுநரோ நடத்துனரோ அதே வேலையை அடுத்த மறுநாள் இல்ல ரெண்டாவது ஷிப்ட்ல வேலை செய்யக்கூடிய கான்ட்ராக்ட் தொழிலாளிக்கு அந்த சமூக நீதி உண்டா? கொடுங்க பார்க்கலாம். கொடுக்குறீங்களா? யார் தமிழகத்துல யார் ஆட்சியில் இருந்தா? நீங்க தானே விடியல் ஆட்சி, நீங்க தானே திராவிட மாடல் ஆட்சி சொல்றீங்களே, எங்க சமூக நீதி இருக்கு?
நிரந்தர ஓட்டுநர் வாங்கக்கூடிய சம்பளம் பஞ்சப்படி உயர்வுக்கேற்ப அவனுக்கு பேட்டா, ஷேரிங் அலவன்ஸ் எல்லா படியோடும் அவங்க வாங்குறாங்களே, அதை கொடுக்க வேண்டியதுதானே? கான்ட்ராக்ட் தொழிலாளிக்கு சமூக நீதி பேசக்கூடிய திமுகவை நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சரை கொடுங்க, சமூக நீதி பேசுறீங்க. அதே போல போக்குவரத்து மாநகர போக்குவரத்து கழகத்துல இரண்டு பணிமனை என்பது மின்சார பேருந்துகள் இயக்கப்படுது. இந்த இரண்டு பணிமனைகள்ல வேலை செய்யக்கூடிய ஓட்டுநர் எந்த சமூக நீதி அடிப்படையில வேலைக்கு வந்திருக்கிறாங்க சொல்லுங்க, சொல்லுங்க பார்க்கலாம். சமூக நீதி இதான் சமூக நீதியா? நிரந்தரமற்ற வேலை, எட்டு மணி நேரம் வேலை இல்லையா, பதினாறு மணி நேரம் வேலை, பேட்டரி சார்ஜ் போடுறது டைம் வந்து எக்ஸ்ட்ரா டைம், ஆறு மாசத்துக்கு ஒரு சம்பளம் ஏறணும் இல்ல, போனஸ் இல்ல, பேட்டா இல்ல, இதான் சமூக நீதியா? எந்த ரிசர்வேஷன் அடிப்படையில அந்த இப்ப ஓட்டக்கூடிய வியாசார்பாடி பணிமனையில ஓட்டுற டிரைவர் கண்டக்டர் இருக்கிறாங்க, எந்த அடிப்படையில பெரும்பாக்கத்துல ஓட்டக்கூடிய இருக்கிறாங்க? இன்னும் மூணு பணிமனை வரப்போகுது, அடுத்து ஒரு ஆறு பணிமனை வருது. இதுதான் சமூக நீதி பாதுகாத்து பாதுகாக்கக்கூடிய அழகா சமூக நீதி பேசுற அந்த அந்த இது வந்து யோகியதை என்பது யாருக்கு இருக்கணும்னா சமூக நீதியை பாதுகாக்கக்கூடிய நம்முடைய முன்னாள் நம்முடைய தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் கலைஞருக்கு இருக்கு. தனியார் பஸ்ல அரசுரிமையாக்க அந்த தகுதி அந்த யோகியதையும் கலைஞருக்கு இருக்கு. தனியாருக்கு விற்கிறவருக்கு இல்லை அந்த யோகியதை. சமூக நீதியை பற்றி இன்று இனி நீங்க பேசக்கூடாது என்பதை நாங்கள் வன்மையாக நாங்கள் இந்த நேரத்தில் சுட்டி காட்டுறோம். பேசக்கூடாது. இருபத்தி நாலு நாள் போராட்டம் நடக்குது. போக்குவரத்து அமைச்சர் கூப்பிட்டு பேசியிருக்காரு. பேசுற பிரச்சனை தீர்க்க முடியல. ஒரு ஆட்சி அதிகாரி எதுக்கு? அதுல எந்த அதுல உள்ள பிரச்சனை நாங்க என்ன கேட்கிறோம்? நீங்க இப்பவே பணம் தாங்கன்னு கேட்கிறோம். ரிட்டையர்மெண்ட் ஆனா பதினஞ்சு மாசம் ஒண்ணு பெண்டிங் இருக்கு. இப்ப பதினாறாவது மாசம் ஆச்சு. நீங்க அதை தீபாவளிக்குள்ள கொடுங்கன்னு கேட்கிறோம். கொடுக்க முடியலையா? அதை முடிவெடுக்க முடியாது நம்ம மாண்பு போக்குவரத்து அமைச்சரால. ஒப்பந்தம் போட்டீங்க, சிறப்பான ஒப்பந்தம், செய்தி வெளியிட்டீங்க. கீழே வந்து அரசுக்கு நல்ல பேரு வேற, முதலமைச்சர் நல்ல பேர் வேற வாங்கிட்டீங்க. அது இந்த ஆட்சி ரெண்டு ஒப்பந்தம், ஒரு பெருமையா இருக்கு. இந்த ஆட்சியில ரெண்டு ஒப்பந்தம், ஒரு வருஷம் அரியர்ஸ் இல்ல தொழிலாளிக்கு, ஒரு வருஷம் அரியர்ஸ் இல்ல, பெருமைப்படுறாங்க.
அது எட்டு மாசம் ஒன்பது மாசம் ஆச்சு. நாலு தவணை எங்க ஒரு தவணோட போடலையா? சொல்லாததை செய்கிறதா திமுக. செய்வதை சொல்வோம், சொல்வதை செய்வோம். இப்போ சொல்லாததையும் செய்து கொண்டு வருவது திமுக வைக்கிற பேர். இதான் ஆட்சி அதிகாரத்துல அவங்க வைக்கிற பேர். எங்களுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. இந்த போராட்டம் என்பது நாங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த போராட்டம் தொடர தொடர கவுண்ட் டவுன் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஆரம்பித்து விட்டது என்பதை நாங்கள் தெளிவாக சுட்டி காட்டுறோம். கவுண்ட் டவுன் ஆரம்பிச்சாச்சு. நீங்க சமூக நீதி பேசுறீங்க, பேசுறீங்க, உங்களுக்கு எந்த வகையிலும் உங்களுக்கு வரலாற்று உங்களுக்கு இனி இடம் இல்லை. சமூக நீதி பேசுறீங்கன்னா.